வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் சூடா போயிட்டு இருக்கிற ஒரு விவாதத்தை பத்தி தாங்க பேச போறோம். வீகனிசம், அதாவது ஆடு, மாடு, கோழி இது மாதிரி விலங்குகள்லேருந்து வர்ற அது பால், முட்டை, இறைச்சின்னு எதையும் சாப்பிடாம, ஏன் தோலு, கம்பளின்னு எதையும் பயன்படுத்தாம இருக்கிறது. இத பத்தி ரெண்டு பேர், பாரி சாலன் அப்படிங்கிறவரும் அப்புறம் அரவிந்த் அனிமல் ஆக்டிவிஸ்ட்னு ஒருத்தரும் பயங்கர காரசாரமா முட்டிக்கிட்டாங்க. அவங்க பேசுனதை வச்சு நாமளும் கொஞ்சம் நம்ம பங்குக்கு இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு ஆழமா பார்க்கலாம்னு தோணுச்சு. வாங்க.
ஆமாங்க, இது முக்கியமான விவாதம் தான்.
இதுல ஒரு பக்கம் பாரி என்ன சொல்றாருன்னா, தம்பி நீ வீகனா இருக்கிறதுனா இருந்துக்கோ, அது உன்னோட இஷ்டம். ஆனா அத அடுத்தவங்க மேல திணிக்க கூடாதுன்னு.
ஆமா.
குறிப்பா நீ சாப்பிடறது தப்பு, நான் சாப்பிடறதாண்டா சரின்னு மத்தவங்களோட தட்டுல எட்டி பார்க்கறது அதெல்லாம் சரி வராதுங்கிறாரு. நம்ம பாரம்பரியமா சாப்பிட்டு வர்றது, நம்ம ஊர் சூழ்நிலைக்கு ஏத்தது, தற்சார்பா இருக்கிறது முக்கியம்.
ஆமா.
இந்த வீகனிசம் அதுக்கெல்லாம் ஒத்து வராது. குறிப்பா இந்தியா மாதிரி இம்புட்டு சனங்க இருக்கிற இடத்துல இது சரிப்பட்டு வருமானும் கேக்குறார்.
ஒரு நடைமுறை சிக்கலை சொல்றாரு.
ஆமா. இன்னொரு பக்கம் அரவிந்த், அவர் என்ன அடிச்சு சொல்றாருன்னா, இது சும்மா நீங்க என்ன சாப்பிட்றீங்கங்கிற விஷயம் மட்டும் இல்லைங்க.
ஓ.
வாயில்லா ஜீவனை நம்ம தேவைக்காக சுரண்டி அதை கொன்னு திங்கிறதுங்கிறது அது அடிப்படையிலேயே தப்பு. இது ஒரு தார்மீக கடமை மாதிரிங்கிறார்.
சரி.
எப்படி மனுஷனை அடிமையா வச்சிருக்கிறது தப்புன்னு இன்னைக்கு நாம ஏத்துக்கிட்டோமோ, அதே மாதிரி விலங்குகளை பயன்படுத்துறதும் தப்புன்னு எல்லாரும் ஏத்துக்கணும். இது பரவ வேண்டிய விஷயம்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
ஓஹோ, அப்போ இது தனிப்பட்ட விருப்பம் இல்ல, ஒரு பொதுவான நெறியா பாக்குறாரு.
ஆமாங்க, ரெண்டு பேருமே அவங்கவங்க பக்கத்துல பலமான நியாயங்களா அடுக்குறாங்க. யாரு சொல்றது சரி, யாரு சொல்றது தப்புன்னு நம்ம இங்க தீர்ப்பு சொல்ல வரல.
அது நம்ம வேலையும் இல்ல.
ஆனா இந்த ரெண்டு கோணங்களையும் கொஞ்சம் தெள்ள தெளிவா அலசி பார்த்தா என்னன்னு தோணுச்சு. சரி வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவாவே பேசுவோம்.
கண்டிப்பாங்க. இது வெறும் தட்டுல இருக்கிற சாப்பாட்டை பத்தின விவாதம் மட்டும் இல்ல பாருங்க.
ஆமா.
இதுக்கு பின்னால ஏகப்பட்ட பெரிய கேள்விகள் ஒழிஞ்சுகிட்டு இருக்கு. மனுஷனுக்கும் மத்த ஜீவராசிக்கும் என்னங்க உறவு? எது நம்மளோட தார்மீக பொறுப்பு? ஒரு சமூகம் எப்படிங்க இயங்கணும்? நம்ம பொருளாதாரம் இதுல எப்படியெல்லாம் உள்ள வருதுன்னு நிறைய சிக்கலான விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு.
ஆமா ஆமா.
இங்க ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விவாதத்தோட அடிநாதமே ரெண்டு பேரோட உலகத்தை பாக்குற பார்வையும் வேற வேறையா இருக்கிறது தாங்க.
அது உண்மைதான்.
ஒருத்தர் பாரி, அவர் வந்து இயற்கை எப்படி இருக்கு, பரிணாம வளர்ச்சி எப்படி, நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம சுயமா எப்படி இருக்கிறது, அதாவது தற்சார்புன்னு இந்த கோணத்துல பாக்குறாரு.
சரி.
இன்னொருத்தர் அரவிந்த், அவரு தார்மீகம்னா என்ன, உரிமைகள்னா என்ன, அடுத்த உயிர் துன்புறுத்தலாமா, சுரண்டல்னா என்ன, விலங்குகளை வெறும் பொருளா பார்க்கலாமாங்கிற கேள்விகளை மையமா வச்சு பேசுறாரு. இந்த ரெண்டு கண்ணோட்டமும் ஒன்னோட ஒண்ணு எப்படி மோதுது, எங்க எடருதுன்னு பாக்குறது முக்கியம்.
சரி, முதல்ல இந்த வீகனிசம்ங்கிறது அவங்கவுங்க இஷ்டமா இல்ல எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய கடமையாங்கிற அந்த பெரிய கேள்விக்கு வருவோம். பாரி சொல்றத பார்த்தா இது ஒரு சாய்ஸுங்க, விருப்பம். ஆனா சில வீகன் ஆக்டிவிஸ்டுங்க இருக்காங்களே, அவங்க கிட்ட ஏதோ அவங்க தான் உயர்ந்தவங்க, மத்தவங்க எல்லாம் தப்பு பண்றவங்கங்கிற மாதிரி ஒரு, என்ன சொல்றது, ஒரு மேட்டிமைத்தனம்.
Superiority complex.
அது இருக்கு.
ஆமா, அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு.
நீ ஏன் அதை சாப்பிடுற, இதை சாப்பிடுறேன்னு அடுத்தவங்கள குத்தம் சொல்றதுதான் பிரச்சனைன்னு சொல்றாரு.
ஆனா அரவிந்த் பார்வையில இது முற்றிலும் வேற மாதிரி தெரியுது. வீகனிசம்ங்கிறதே அது பரவணுங்கிற நோக்கத்தோட தான் இருக்குங்கிறாரு.
ஓ.
இது ஒரு விரிவாக்க சிந்தனை, எக்ஸ்பான்ஷனிஸ்ட் மைண்ட் செட் இருக்கிற ஒரு சித்தாந்தம். அதாவது இந்த கருத்து சரியானது, அதனால இது எல்லாரையும் சென்றடையணும், எல்லாரும் இதை ஏத்துக்கணும்னு இயல்பாவே நினைக்கிற ஒரு கொள்கைன்னு சொல்றாரு.
உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரு. உதாரணத்துக்கு, அடிமைத்தனம் தப்புன்னு நான் மட்டும் நினைக்கல, நீங்களும் செய்யக்கூடாது, யாருமே செய்யக்கூடாதுன்னு நாம எப்படி சொல்றோமோ, அதே மாதிரி தாங்க விலங்குகளை சுரண்டுறது தப்புன்னு சொல்றதும், அதனால மத்தவங்களுக்கு இத பத்தி சொல்றது, புரிய வைக்க முயற்சி பண்றது, அவங்கள மாறச் சொல்றது எல்லாமே அந்த சித்தாந்தத்தோட இயல்பான ஒரு பகுதி தான் வாதிடுறாரு.
ஆமா. ஓ, அப்படியா சங்கதி. அதாவது ஒரு சமூக அநீதின்னு அவங்க நினைக்கிறதை எதிர்க்கும் போது அதை அடுத்தவங்களுக்கும் புரிய வைக்க முயற்சி செய்யறது இயல்புங்கிற மாதிரி சொல்றாரு இல்லையா?
ஆமாங்க, அது ஒரு கோணம்.
ஆனா இது உணவு பழக்கங்கிறதால கொஞ்சம் உணர்வுபூர்வமான விஷயமாவும் மாறுதில்ல?
நிச்சயமா நிச்சயமா. உணவுங்கிறது நம்ம கலாச்சாரத்தோட, பாரம்பரியத்தோட, தனிப்பட்ட விருப்பத்தோட ரொம்ப ஆழமா பின்னி பிணைஞ்சிருக்கு.
ஆனா
அதனாலதான் இந்த விவாதம் இவ்ளோ காரசாரமா இருக்கு. ஒரு பக்கம் தார்மீக கடமைன்னு வாதிடுறாங்க, இன்னொரு பக்கம் தனி மனித சுதந்திரம், கலாச்சார உரிமைகள்னு பேசுறாங்க. இந்த இழுபறி தான் விவாதத்தோட மையம்னே சொல்லலாம்.
சரி, அடுத்ததா பாரி பயன்படுத்தின அந்த வீகன் அஜெண்டாங்கிற சொல்லு. ஏன் அதை அப்படி சொல்றாருன்னு கேட்டா, இது நம்ம தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு, செல்ஃப் சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல், அதுக்கு எதிரா இருக்குன்னு ஒரு பெரிய கவலையை சொல்றாரு.
அஜெண்டா.
முக்கியமா அந்த விட்டமின் B12, அது பொதுவா வீகன் உணவுல கிடைக்காது.
ஆமா, அது உண்மைதான்.
அதுக்கு சப்ளிமெண்ட்ஸ், அதாவது மாத்திரைங்க, அதை எடுத்துக்க சொல்றாங்க. இந்த மாத்திரையெல்லாம் யார் தயார் பண்றா? பெரிய கார்ப்பரேட் கம்பெனிங்க. அதுக்கு அவங்க பேட்டன்ட் வச்சிருக்காங்க. நாளைக்கு ஒரு போர், பஞ்சம் இல்ல வேற ஏதாச்சும் பிரச்சனைன்னு வந்தா இந்த மாத்திரைங்க கிடைக்காம போயிரும். அப்போ என்ன பண்றது? இது நம்மள அந்த கம்பெனிங்களை நம்பி இருக்க வைக்குது, தற்சார்பை கெடுக்குதுங்கிறாரு.
அது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான்.
அதே மாதிரி சோயா பால் குடிக்க சொல்றாங்க. நம்ம ஊர்ல சோயா பெருசா விளையறதில்ல. அதுக்கும் வெளிநாட்டு கம்பெனிங்களையோ இல்ல பெரிய கம்பெனிங்களையோ தான் நம்பி இருக்கணும். இது ஒரு மாதிரி மறைமுகமா நம்ம வாழ்க்கை முறையை மாத்தி நம்மள கம்பெனிங்க கையில கொடுக்கற மாதிரி இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாரு.
சரி, இதுக்கு அரவிந்த் தரப்புல என்ன பதில் வருதுன்னா, இந்த தற்சார்பு வாழ்க்கை முறைங்கிறதே பெரும்பாலும் ஒரு கற்பனையான உலகம், ஹைப்போதெட்டிக்கல். நிஜத்துல அது சாத்தியமான்னு பார்க்கணுங்கிறாரு.
ஓ.
ஒருவேளை அப்படி இருந்தாலும் கூட அதுல மனித உரிமை மீறல்களோ வேற பிரச்சனைகளோ இல்லாம இருக்குமான்னு கேக்குறார். ஆனா நிஜத்துல இப்போ கண் முன்னால நடந்துட்டு இருக்கிறது விலங்குகளுக்கு எதிரான கொடுமைகள், அவங்களோட உரிமைகள் மீறப்படுறது.
அதை தடுக்கிறது தான் இப்போதைய உடனடி தேவைங்கிறாரு. B12, vitamin D supplements தேவைப்படுதுங்கிறத அவரே ஒத்துக்கிறாரு.
சரி.
ஆனா அதுக்காக ஒட்டுமொத்த வீகனிசமே தப்புன்னு முடிவு கட்டிட முடியாது. மத்த முக்கியமான சத்துகளான இரும்பு சத்து, அயன், கால்சியம், ஒமேகா 3 இதெல்லாம் சரியா திட்டமிட்டு சாப்பிட்டா தாவர உணவுலயே தாராளமா கிடைக்கும்னு சொல்றாரு.
கிடைக்குமா?
ஆமா, இந்த சோயா பால் விஷயத்துல அது கட்டாயம் இல்ல, வெறும் ஒரு ஆப்ஷன் தான். குடிக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி வேணும்னாலும் இந்தியா சோயா உற்பத்தியில உலகத்துல 5வது இடத்துல இருக்கு. அதனால அது கிடைக்காத பொருளெல்லாம் இல்லைன்னு சுட்டி காட்டுறாரு.
சரி சரி.
ஒரு கம்பெனி லாபம் பாக்குதுங்கிறதுக்காக ஒரு தார்மீக ரீதியா சரின்னு நம்புற ஒரு நிலைப்பாட்டை தப்புன்னு சொல்லிட முடியாதுங்கிறது அவரோட வாதம்.
அதாவது
பிரச்சனை சப்ளிமெண்ட்ல இல்ல, அது ஏன் தேவைப்படுதுங்கிற அடிப்படை சுரண்டல்ல தான் இருக்குன்னு பார்க்க சொல்றாரு.
இந்த கார்ப்பரேட் கோணம் சுவாரஸ்யமா தான் இருக்கு. நாம எடுக்கிற ஒவ்வொரு சின்ன உணவு தேர்வும் கூட எப்படி பெரிய பெரிய வணிகத்தோட பொருளாதாரத்தோட இணைஞ்சிருக்குன்னு யோசிக்க வைக்குதில்ல?
நிச்சயமா.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததா இவங்க செயல்படுற விதம், ஆக்டிவிசம், அதை பத்தியும் பெரிய சண்டையே நடந்திருக்கு. பாரி ரொம்ப கடுமையா சொல்றாரு, நீங்க வீகனா இருந்தா இருந்துக்கோங்க, ஆனா நான்வெஜ் ஹோட்டலுக்குள்ள அத்துமீறி போய் அங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க கிட்ட சண்டை போடுறது, அவங்க வியாபாரத்தை கெடுக்கிறது, கத்தி கூப்பாடு போடுறதெல்லாம் அது ஒரு விதமான பயங்கரவாதம், டெரரிசம் மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
அந்த வார்த்தை பிரயோகம் ரொம்ப வலுவானது.
ஆமா, உங்க கொள்கைய அடுத்தவங்க மேல பலவந்தமா திணிக்கிறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இதுக்கு அரவிந்த் என்ன சொல்றாருன்னா, நான் தனிப்பட்ட முறையில அந்த மாதிரி நேரடி போராட்டங்கள்ல ஹோட்டலுக்குள்ள போய் கத்துறதுல எல்லாம் ஈடுபடுறது இல்லைன்னு சொல்றாரு.
ஓ,
என்னோட வேலை மக்களுக்கு இத பத்தி புரிய வைக்கிறது, ஒரு கல்வியாளரா எஜுகேட்டரா இருக்கிறது தான் தெளிவுபடுத்துறாரு.
சரி.
ஆனா அதே சமயம் அப்படி கத்துறவங்களோட மனநிலையையும் நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறாரு.
எப்படி?
அவங்க சும்மா கத்தல, இறைச்சி கூடங்கள்ல ஸ்லாட்டர் ஹவுஸ் அங்க நடக்கிற கொடுமைகளை கண்ணால பார்த்தவங்க, கர்ப்பமா இருக்கிற மாட்டை லாரியில ஏத்தும்போது இரும்பு கம்பியால குத்துறத, கடத்திட்டு போற மாடுங்களோட மண்டைய உடைக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு அந்த கோவமும் வலியும் வெளிப்படுது. அந்த மன உளைச்சல் தான் அவங்கள அப்படி பேச வைக்குதுன்னு சொல்றாரு.
ஓ, அந்த கோவத்தோட வெளிப்பாடுன்னு சொல்றாரு.
ஆமா, அந்த டெரரிசம்ங்கிற வார்த்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப தப்புன்னு அழுத்தமா சொல்றாரு. நாங்க பண்றது டெரரிசம் இல்ல, விலங்குகளுக்கு என்ன கொடுமை நடக்குதோ அதுதான் உண்மையான டெரரிசம். சட்டப்படி பார்த்தா ஒரு ஹோட்டலுக்குள்ள போய் கத்துறது தப்புதாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா அவங்களோட கோபத்துக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை பாருங்க, அவங்க மனநிலைய புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றாரு. அந்த கோபத்தை புரிஞ்சுக்கிட்டா ஏன் அவங்க அப்படி செய்யறாங்கன்னு புரியுங்கிறது அவரோட நிலைப்பாடு.
புரியுது புரியுது. அதாவது அந்த செயலோட வடிவத்தை மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற உந்துதலையும் வலியையும் பார்க்க சொல்றாரு.
ஆமா.
ஆனா பாரி சொல்ற மாதிரி அந்த செயல் அடுத்தவங்கள பாதிக்கிறதா இல்லையாங்கிற கேள்வியும் இருக்குல்ல. ரொம்ப சிக்கலான விஷயம் இது.
ஆமாங்க, இதுல சுலபமான பதில் இல்ல.
சரி, இந்த நடைமுறை சண்டைகள் ஒரு பக்கம் இருக்க, விவாதம் இன்னும் கொஞ்சம் ஆழமான தத்துவார்த்த தளத்துக்கு போச்சு. அதாவது இயற்கையோட விதிகளை வச்சு நம்மளோட அறநெறிகளை தீர்மானிக்கலாமாங்கிற கேள்விக்கு.
ஆமா, இது முக்கியம்.
பாரி என்ன வாதம் வைக்கிறாருன்னா, மனுஷன் பல லட்ச வருஷ பரிணாம வளர்ச்சியில மூளை வளர்ச்சிக்கு தேவையான கொழுப்பு சத்துக்காக அசைவம் சாப்பிட்டு தான் வளர்ந்திருக்கான். இது இயற்கை.
பரிணாமம்.
இயற்கையிலேயே கூட சிம்பியாட்டிக் உறவுகள், சிம்பியாட்டிக் ரிலேஷன்ஷிப் அது இருக்கு. அதாவது ஒரு உயிர் இன்னொன்றை சார்ந்து ஒண்ணுக்கொன்னு உதவியா வாழ்றது. அதுக்கு எறும்புக்கும் ஏஃபிட்ஸ், அந்த செடி பேன்கள், அதுக்கும் இருக்கிற உறவை உதாரணம் சொல்றார்.
சரி.
எறும்பு அந்த பூச்சிகளை பாதுகாக்குது. அதுக்கு பதிலா அந்த பூச்சிங்க எறும்புக்கு தேன் மாதிரி ஒரு திரவத்தை கொடுக்குது. அதே மாதிரி தான் நாம விலங்குகளை வளர்க்கறதும், அதுகளுக்கு தீனி போட்டு பார்த்துக்கிட்டு அதுகிட்ட இருந்து நமக்கு தேவையானதை எடுத்துக்கிறோம். இது ஒரு பரஸ்பர உதவி மாதிரி தானேன்னு கேட்கிறார்.
இதுக்கு அரவிந்த் சொல்ற பதில் ரொம்ப சுவாரஸ்யமானது. அவர் சொல்றாரு, இதுக்கு பேரு appeal to nature fallacy.
Fallacy அப்படின்னா?
அதாவது இயற்கையில இப்படித்தான் நடக்குது, அதனால இது சரின்னு சொல்றதுல இருக்கிற ஒரு தர்க்க ரீதியான பிழை, ஒரு லாஜிக்கல் ஃபேலசி அப்படிங்கிறாரு.
ஓ.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, இயற்கையில நடக்கிற எல்லாமே தார்மீகமா சரின்னு ஆயிடாது.
உதாரணம்?
சொல்றாரு, உதாரணத்துக்கு சில சமயம் ஆண் சிங்கம் வேற சிங்கத்தோட குட்டிகளை கொன்னுடும். அது இயற்கையில நடக்குதுங்கிறதுக்காக நாமளும் அடுத்தவங்க குழந்தைய கொல்லலாமா?
அது முடியாது.
எறும்பு ஏதோ ஒண்ணு செய்யுதுங்கிறதுக்காக மனுஷன் அதை செய்யறதுக்கு அது நியாயமா? தார்மீகம் அறநெறிங்கிறது மனுஷங்க உருவாக்குன ஒண்ணு. அது நம்ம சமூகம் நல்லபடியா இயங்குறதுக்காக நாம வகுத்துக்கிட்ட விதிகள். அத கொண்டு போய் அப்படியே காட்டு விலங்குகளோட வாழ்க்கை முறையோட ஒப்பிட முடியாது.
புரியுது.
டொமெஸ்டிகேஷன், அதாவது வீட்டு விலங்காக்குதல், அது இயற்கையா நடந்திருந்தாலும் அது இன்னைக்கு நாம பண்ற சுரண்டலுக்கு நியாயப்படுத்தாதுன்னு சொல்றாரு.
ஓ, அப்போ இயற்கையில இப்படி நடக்குதுங்கிறது ஒரு விவரணை தானே ஒழிய அது ஒரு நியாயப்படுத்துதல் ஆகாதுன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, just because something is doesn't mean it ought to be.
சரி, இப்போ மறுபடியும் அந்த சாப்பாட்டு விஷயத்துக்கே வருவோம். ஊட்டச்சத்து B12 பத்தி பேசிட்டோம். பாரி மத்த சத்துக்களையும் சும்மா விடல. வீகன் உணவுல கிடைக்கிற புரோட்டீன், இரும்பு சத்து இதெல்லாம் பயோ அவைலபிலிட்டி அது கம்மின்னு சொல்றாரு.
Bio availability.
அதாவது நம்ம உடம்பு அதை எந்த அளவுக்கு சுலபமா எடுத்துக்குது, பயன்படுத்துதுன்ற திறன் கம்மின்னு சொல்றாரு. இப்ப கொண்டக்கடலையில ஃபேட் இருக்குன்னா அதுக்காக எத்தனை கிலோ கொண்டக்கடலை சாப்பிடுறதுன்னு ஒரு கேள்வியும் எழுப்புறாரு.
ஆமா, இந்த பயோ அவைலபிலிட்டி பத்தி அரவிந்தும் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல கொழுப்பு ஏறுறதுக்கு நீங்க அசைவம் தான் சாப்பிடணும்னு இல்ல, தேவைக்கு அதிகமா எந்த உணவு சாப்பிட்டாலும் கேலரி சர்ப்ளஸ், அதுல கொழுப்பு ஏறும்னு சொல்றாரு.
சரி.
B12, vitamin D தவிர மத்த சத்துக்களான இரும்புச்சத்து, கால்சியம், ஒமேகா 3 இதெல்லாம் சரியா திட்டமிட்ட தாவர உணவுல நிச்சயமா தேவையான அளவு கிடைக்கும்னு அடிச்சு சொல்றாரு.
எப்படி?
இரும்பு சத்து கம்மின்னு சொல்றாங்களே.
சொல்றேன். இரும்புச்சத்து விஷயத்துல விலங்குகள்ல இருந்து வர ஹீம் அயன் நம்ம உடம்புல சேர்ற அளவுக்கு தாவரங்கள்ல இருந்து வர நான் ஹீம் அயன் சேராதுங்கிறது உண்மைதான்.
ஆமா.
ஆனா போதுமான அளவுக்கு கீரை வகைகள், பருப்பு வகைகள், சுண்டல், முழு தானியங்கள், பூசணி விதை, எள்ளு, சீரகம் இதெல்லாம் சாப்பிட்டு கூடவே விட்டமின் சி நிறைஞ்ச நெல்லிக்காய், எலுமிச்சை, ஆரஞ்சு மாதிரி பழங்களையும் சேர்த்துக்கிட்டா நம்ம உடம்பு அந்த இரும்புச்சத்தை நல்லாவே உறிஞ்சிக்கும். அதனால இரும்புச்சத்து குறைபாடு வராதுன்னு சில ஆய்வுக் கட்டுரைகளையும் மேற்கோள் காட்டி சொல்றாரு.
ஓ, அப்போ கூட விட்டமின் சி சேர்த்துக்கணும்.
ஆமாங்க. ஒமேகா 3க்கும் ஆளி விதை, ஃபிளாக்ஸ் சீட்ஸ், சியா விதைகள், சியா சீட்ஸ், வால்நட்ஸ் மாதிரி தாவர வழிகள் இருக்கு. பாசி, ஆல்ஜி, அதிலிருந்து எடுக்கிற சப்ளிமெண்ட் இன்னும் நேரடியான வழி. ஆனா அது கொஞ்சம் விலை அதிகமா இருக்கிறதையும் ஒத்துக்கிறாரு.
சரி, கால்சியம் பாலுக்கு பதிலா?
கால்சியத்துக்கும் பால் மட்டுமே ஆதாரம் இல்ல. கேழ்வரகு, ராகி, எள்ளு, பாதாம், கீரைகள், டோஃபு அதாவது சோயா பன்னீர், இதுலெல்லாம் நிறைய கால்சியம் இருக்கு. பால்ல இருக்கிற கால்சியம் கூட 100% நம்ம உடம்புல சேராது. அது எந்த அளவுக்கு சேருதோ அதே அளவு ராகில இருக்கிற கால்சியமும் உடம்புல சேரும்னு புள்ளி விவரங்களோட சொல்றாரு.
அடா.
மொத்தத்துல சரியா திட்டமிட்டு சாப்பிட்டா எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் மெனக்கெடணுங்கிறத ஒத்துக்கிறாரு.
அப்பாடா, இந்த சத்துணவு கணக்கு வழக்கு கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி தான் இருக்குல்ல.
ஆமா, கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடணும்.
அதாவது வீகனா இருக்கிறது சாத்தியம். ஆனா கொஞ்சம் விவரமா என்ன சாப்பிடுறோம், எதுல என்ன சத்து இருக்குன்னு பார்த்து திட்டமிட்டு சாப்பிடணும் போல. சும்மா கண்டதையும் சாப்பிட்டா ஆரோக்கியமா இருக்க முடியாதுன்னு ரெண்டு பேருமும் ஒரு வகையில ஒத்துக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆமாங்க, அது எல்லா உணவு முறைக்குமே பொருந்தும்.
சரி, அடுத்ததா விலங்கு உரிமைகள். இதுதான் அந்த விவாதத்தோட அச்சாணினே சொல்லலாம்.
ஆமா, இதுதான் மையம்.
இங்க பாரி ஒரு நேரடியான சவால் விடுற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. விலங்குரிமை ஈக்குவல் டு மனித உரிமைன்னு நீங்க சொல்றீங்களா? அப்போ ஒரு தீ விபத்துல ஒரு பக்கத்துல ஒரு குழந்தையும் இன்னொரு பக்கத்துல ஒரு நாய்க்குட்டியும் மாட்டிக்கிச்சுன்னா நீங்க எதை முதல்ல காப்பாத்துவீங்கன்னு கேட்கிறாரு.
அந்த பிரபலமான கேள்வி.
அவரே சொல்றாரு, நான் யோசிக்காம குழந்தைய தான் காப்பாத்துவேன், ரெண்டையும் ஒன்னா பார்க்க முடியாதுன்னு.
இதுக்கு அரவிந்த் ரொம்ப தெளிவா பதில் சொல்றாரு. ஐயா, நாங்க மாட்டுக்கு ஓட்டுரிமையோ டிரைவிங் லைசன்ஸோ கேட்கல.
<laughs> விலங்குகளை வெறும் பொருட்களா, கொமாடிட்டிஸ், நம்ம லாபத்துக்காக சுரண்டறதுக்கான உயிரற்ற பொருளா பாக்குறத நிறுத்தணும்னு தான் சொல்றோம்.
வலி, வேதனை, பயம், சந்தோஷம் போன்ற உணர்வுகளை உணர்றதுல மனுஷனும் சரி, மத்த பல விலங்குகளும் சரி ஒண்ணுதான். அந்த அடிப்படையில தேவையில்லாம ஒரு உயிருக்கு வலி கொடுக்கறது, அதை சுரண்டுறது தார்மீகமா தப்புங்கிற. இதுதான் விலங்குரிமை.
ஓ, அப்போ உரிமைங்கிறது சம உரிமை இல்ல, துன்புறுத்தாம இருக்கிற உரிமை.
ஆமா. அந்த தீ விபத்து உதாரணம் பத்தி சொல்லும்போது, அது ஒரு கற்பனையான ரொம்ப ரொம்ப அரிதா நடக்கக்கூடிய ஒரு சூழல், ஹைப்போதெட்டிக்கல் அண்ட் எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன். அத வச்சுக்கிட்டு நாம தினமும் எடுக்கிற முடிவுகளை நியாயப்படுத்த முடியாது.
சரி.
நிஜ வாழ்க்கையில நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் ஒரு உயிரை கொல்லாம சுரண்டாம நமக்கு தேவையானதை சாப்பிட நமக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை ஏன் பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் எங்க கேள்வின்னு சொல்றாரு.
ஆஹா.
அதாவது அந்த நெருப்பு உதாரணம் கவனத்தை திசை திருப்புதே ஒழிய நிஜமான பிரச்சனைய பேச விட மாட்டேங்குதுங்கிறாரு.
அப்போ விலங்குரிமைங்கிறது எல்லா விஷயத்திலும் சம உரிமை கேட்கறது இல்ல. ஆனா அடிப்படையான தேவையில்லாம துன்புறுத்தப்படாம, கொல்லப்படாம, சுரண்டப்படாம இருக்கிற உரிமையை குறிக்குதுன்னு அரவிந்த் தரப்புல சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான வேறுபாடு.
ஆமாங்க, அந்த தெளிவு முக்கியம்.
சரி, இந்த விவாதம் முழுசும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொன்னதை இன்னொருத்தர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, வார்த்தைகளை திரிச்சு சொல்றாங்க, வீடியோ கிளிப்பை வெட்டி ஒட்டி தப்பான அர்த்தம் வர்ற மாதிரி காட்டுறாங்கன்னு ரெண்டு பேருமே மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டாங்க.
அதுவும் நடந்தது.
பாரி தரப்புல டெரரிசம், அஜெண்டா, கார்ப்பரேட் இந்த வார்த்தைகள் எல்லாம் அரவிந்த் ரொம்ப மிகைப்படுத்தி தப்பா பயன்படுத்துறதா சொல்றாரு. வீகனிசத்தை இப்படி கட்டாயமா திணிக்கிறது ஒரு மதத்தை அடுத்தவங்க மேல திணிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
சீங்கிற வார்த்தையோட அர்த்தத்தையே தப்பா புரிஞ்சுகிட்டு பேசுறாரு. இயற்கைய வச்சு தார்மீகத்தை நியாயப்படுத்த முயற்சி பண்றது அடிப்படையிலேயே தவறுன்னு சொல்றாரு.
ஆமா.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வெறும் கருத்து வேறுபாடு மட்டும் இல்ல, ஒருத்தர் சொல்றத மத்தவர் எப்படி எடுத்துக்கிறாங்க, எப்படி புரிஞ்சுக்கிறாங்கங்கிறதுலயும் பெரிய இடைவெளி இருக்கு.
ஆமாங்க, அது நல்லா தெரியுது.
அநேகமா அவங்கவுங்க உலகத்தை பாக்குற அடிப்படை பார்வையே வேற வேறையா இருக்கிறதால இந்த வார்த்தைகளும் செயல்களும் கூட வேற வேற மாதிரி அர்த்தப்படுது போல.
ஆமாங்க, கேட்டீங்கல்ல, என்னமோ போயிருக்கு பாருங்க விவாதம். ரெண்டு பக்கமுமே யோசிக்க வைக்கிற மாதிரி ரொம்ப பலமான கருத்துக்கள் இருக்கு.
நிச்சயமா.
ஒரு பக்கம் பார்த்தா நம்ம பாரம்பரியம், நம்ம உணவு பழக்கம், நடைமுறையில இதெல்லாம் சாத்தியமா, தற்சார்பா இருக்கிறது எவ்வளோ முக்கியங்கிற நியாயமான கவலைகள், கேள்விகள் இருக்கு.
நடைமுறை சவால்கள்.
இன்னொரு பக்கம் பார்த்தா நம்மள மாதிரி வலிய உணரக்கூடிய வாயில்லா ஜீவன்களை, உணர்வுள்ள உயிர்களை நாம நம்ம சுயநலத்துக்காக துன்புறுத்தலாமா, சுரண்டலாமாங்கிற ரொம்ப ஆழமான ஒரு தார்மீக கேள்வி நிக்குது.
அந்த தார்மீக கேள்விதான் ரொம்ப அடிப்படையானது.
அப்போ இது எல்லாத்துக்கும் என்னதாங்க அர்த்தம்? நாம எதை எடுத்துக்கிறது?
இதுக்கு பளிச்சுன்னு ஒரே வரியில பதில் சொல்றது ரொம்ப கஷ்டங்க.
ஆமா.
ஏன்னா இதுல சரி தப்புன்னு சொல்றதை விட ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட மதிப்பு, வேல்யூஸ், அவங்க வாழ்க்கையில எதுக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்க, ப்ரையாரிட்டிஸ், இதையெல்லாம் பொறுத்து அவங்க பார்வை நிச்சயமா மாறும்.
உங்களுக்கு எது முக்கியம்? நம்ம தலைமுறை தலைமுறையா செஞ்சுட்டு வர்றது முக்கியமா, இல்ல முடிஞ்ச வரைக்கும் அடுத்த உயிர்களுக்கு துன்பம் கொடுக்காம இருக்கிறது முக்கியமா? தற்சார்பு வாழ்க்கை முக்கியமா, இல்ல எல்லா உயிர்களையும் மதிக்கிறது முக்கியமா? இந்த கேள்விகளெல்லாம் நம்ம நமக்கு நாமே கேட்டுக்க வேண்டியிருக்கு.
ஆமாங்க.
இந்த விவாதம் ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னால வைக்குது. இந்த பூமியில வாழ்ற மற்ற உயிரினங்கள் மேல மனுஷங்களான நமக்கு நிஜமாவே என்ன பொறுப்பு இருக்கு? நாம சூப்பர் மார்க்கெட்ல ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஹோட்டல்ல ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்றதா இருந்தாலும் சரி, நம்ம ஒவ்வொரு சின்ன தேர்வும் எப்படி இந்த உலகத்தோட சுற்றுச்சூழலை, பொருளாதாரத்தை, கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ உயிர்களோட வாழ்க்கைய பாதிக்குதுன்னு நாம கொஞ்சம் நின்னு யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
உண்மைதான்.
இந்த காரசாரமான விவாதம் அந்த யோசனைய கண்டிப்பா உங்க மனசுலயும் தூண்டி இருக்கும்னு நம்புறேன்.
இறுதியா உங்க மனசுல ஓட விட ஒரு கேள்வி. ஒரு பக்கம் விலங்குகளோட நலனையும் மதிக்கணும், அதுங்க படுற கஷ்டத்தை குறைக்கணும்னு நினைக்கிறது. இன்னொரு பக்கம் மனுஷங்களோட தேவைகள், பாரம்பரியம், தற்சார்பு, நிலையான வாழ்க்கை முறை இதையெல்லாம் காப்பாத்தணும்னு நினைக்கிறது.
அந்த ரெண்டு பக்கமும்.
இப்படி ரெண்டுக்குமே சமமான முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி ஒரு நடுநிலையான சமரசமான பாதைங்கிறது உண்மையிலே சாத்தியம்தானா?
இல்ல, இது எப்போதுமே இப்படி ஒண்ணுக்கு எதிரா இன்னொன்னு நிக்கிற தீர்க்கவே முடியாத ஒரு முரண்பாடான நிலைதானா?
யோசிச்சு பாருங்க. அடுத்த தடவை வேறொரு ஆழமான அலசலோட உங்களை சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.